ம்.
நம்ம இப்ப யாரை சந்திக்க போறோம் அப்படின்னா, நம்ம வாடிக்கையாளர், அதாவது நம்முடைய Friends Motors நிறுவனத்துக்கே வந்து இங்க அண்ணன் வந்து இன்சூரன்ஸ் போடக்கூடிய நபராக இருக்கிறாங்க.
ஆ. ம்.
அந்த அடிப்படையில நம்ம அண்ணனை தான் நம்ம சந்திக்க போறோம். பொதுவாக நம்ம வெளியில போய் மற்ற மக்களை நேரடியாக அவங்க இருக்கிற இடத்துக்கே போய் அவங்க வந்து ஃபீட்பேக் எடுப்போம், இன்டர்வியூ எடுப்போம். இந்த முறை என்னன்னா, நம்ம நம்மளை தேடி வந்த நம்ம அண்ணனை தான் நம்ம வந்து இப்போ வந்து நேர்காணல் எடுக்க போறோம். அண்ணன் வாழ்க வளமுடன்.
ம்.
நல்லா இருக்கீங்களா?
ஓ, வணக்கம். ஆ, வணக்கம்ங்க.
ஆ அண்ணனுடைய பேருண்ணே?
வணக்கம்ங்க. டி ஞானசேகரன்.
ஞானசேகரனா? சரிண்ணே சரிண்ணே.
ஞானசேகரன்.
எங்க இருந்து வர்றீங்க?
நம்ம இந்த பக்கத்தில் பக்கத்தில் இந்திரா நகர்லேருந்து வரோம்.
நம்ம பக்கத்தில் சிவகங்கையில் உள்ள இந்திரா நகரா? சரிண்ணே சரிண்ணே.
இந்திரா நகர்.
நம்ம என்ன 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 தொழில் பண்றீங்க?
இன்சூரன்ஸ் போடுறதுக்காக வந்துருக்கோம். ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கேங்க.
ஆட்டோ ஓட்டுறீங்களா? இன்சூரன்ஸ் போடுறக்கா வந்துருக்கீங்க.
ஆட்டோ ஓட்டுறீங்க. ம்.
சரிண்ணே சரிண்ணே. எத்தனை வருஷமாண்ணே நம்முடைய நிறுவனத்தை?
இங்கே மூணு வருஷமாக இன்சூரன்ஸ் போட்டுருக்கேன். கரெக்டாக போ போடுவாங்க.
ம் சரி, அதனால இங்கே வந்து போடுறீங்க.
கரெக்டாக எல்லாமே கரெக்டாக இருக்கும். அதனால் வந்து இங்கே வந்து போடுறோம்.
சரி சரி.
இங்கே வந்து போடுறோம்.
நம்முடைய சர்வீஸ்லாம் எப்படிண்ணே இருக்கு?
அதெல்லாம் நல்லா பண்ணி கொடுப்பாங்க. வந்தோடனே உடனே வந்து ரெக்கார்டை கொடுத்துட்டோம்னா கரெக்டாக பண்ணி கரெக்டாக கையில் கையில் கொடுத்துருவாங்க.
என்னென்ன இருக்கான்னு கேட்குறாங்க? நிறையா கேட்குறாங்களா?
ஆர்சி புக்கு மட்டுமே, ஆர்சி ஆர்சி தான், ஆர்சி ஆதார் கார்டு ரெண்டு தான்.
ஆ
வேறு எதுவும் கேட்க மாட்டாங்க. கரெக்டாக பண்ணி கொடுத்துருவாங்க தெளிவாக.
ஆ எவ்வளோ எவ்வளோ நாள், எத்தனை நாள் அண்ணே பண்ணி கொடுப்பாங்க?
அது உடனே பண்ணி கொடுத்துருவாங்க.
ஆ ரொம்ப போட்டு இழுப்பாங்களா இல்லை?
உடனே பண்ணி கொடுத்துருவாங்க. அதெல்லாம் அதெல்லாம் அவனுக்கு கரெக்டாக பண்ணி கொடுத்துருவாங்க.
ஆ ஆ
எதாக இருந்தாலும் கரெக்டாக பண்ணுவாங்க. கரெக்டாக தெளிவாக இருக்கும்.
ஆ தெளிவாக பண்ணி கொடுத்துருவாங்க.
தெளிவாக பண்ணி கொடுத்துருவாங்க.
சரிண்ணே சரிண்ணே.
ம்.
இப்போ நம்ம இத்தனை வருஷமாக நம்ம இங்கே வந்து பாலிசி நீங்கள் இங்கே எடுத்துக்கிட்டு இருக்கியா, போட்டுக்கிட்டு இருக்கியா, அவங்களுடைய ரேட்லாம் எப்படிண்ணே இருக்குது?
ஆமாங்க.
கரெக்டாக போடுறாங்களா இல்லை கூட குறைய போடுறாங்க?
இல்லை, க கரெக்டான ரேட்டாக இருக்கும்.
ஆ ஆ சரி, ப்ராப்பராக பண்ணுவாங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. கரெக்டாக இருக்கும். எதாக இருந்தாலும் கரெக்டாக இருக்கும். ப்ராப்பராக பண்ணுவாங்க. ஆ.
இப்போ நம்முடைய Friends Motors பற்றி மற்ற உங்களுடைய நண்பர்களுக்கும் சொல்லுவீங்களா?
நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன். அவங்களும் வந்து போட்டிருக்காங்க.
ஆ ஆ ஆ ரொம்ப நன்றி.
இனிமேல் நிறைய பேர்கிட்ட சொல்லுவோம். அவங்களும் வந்து போடுவாங்க.
ஏன்னா உங்களுடைய அந்த ரெஸ்பான்ஸு நாங்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சர்வீஸ் தான் நாலு பேர் கொண்டு போய் சேர்க்கும், அவங்களும் இங்கே கொண்டு வந்து சேர்க்கும்.
ம். ம். கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
அப்போ அந்த அடிப்படையில் நம்ம இந்த நேர்காணலையுமே எடுக்கிறோம்.
கண்டிப்பாக.
ரொம்ப நன்றி. நம்முடைய நிறுவனத்துக்கே வந்து நேரடியாகவே வந்து இன்சூரன்ஸ் போடக்கூடிய நபராக அண்ணன் இருக்கிறாங்க.
ம். ம். ஆ.
இதோட எத்தனாம் முறைனே இது?
இது வந்து மூணாவது முறை போடுறேன். ரெண்டாவது போடுறது வந்து இன்சூரன்ஸ் போடுறது வந்து நல்ல இதுக்காக தான் போடுறோம்.
ஆ
எதுவுமே அது ராசியான இடம்.
ஆ
கட்டல் முட்டல் இல்லாமல் கரெக்டாக போயிட்டு கரெக்டாக வர்ற மாதிரி அருமையான இடம். அதனால் இங்கே வந்து நான் போடுறேன்.
ஆ சரி சரி. அதாவது மூன்று முறை, இதுவரை மூன்று முறை இங்கே வந்து அண்ணன் வந்து இன்சூரன்ஸ் வந்து இங்கே போட்டிருக்கிறாங்க.
நான் மூன்று முறை.
இது வந்து மூன்றாம் ஒரு முறை அண்ணன் போடுறாங்க.
மூன்றாவது முறை மூன்றாவது முறை.
அதே மாதிரி இன்சூரன்ஸ் போட்டு முடிச்சோன்னா உங்களுக்கு கிளைம் சப்போர்ட்லாம் எப்படி இருக்கு? கரெக்டாக?
அதெல்லாம் நல்லா பண்ணி கொடுப்பேன்.
ம்
நல்லா ரொம்ப தெளிவாக இருக்கும். அவங்கள்ட்ட வந்து எல்லாம் எல்லாமே தெளிவாக இருக்கும். ப்ராப்பராக பண்ணுவாங்க. கரெக்டாக கரெக்டாக பண்ணிடுவாங்க.
எதையுமே மிஸ் ஆகாமல் கரெக்டாக பண்ணி கொடுத்துறாங்க.
கரெக்டாக பண்ணுவாங்க.
அதனால அந்த நம்பிக்கையின் அடிப்படையில்.
அதனால அந்த நம்பிக்கையில வந்து போடுறேன்.
Okay okay.
ம். ஆ, ரொம்ப நன்றிங்க.
உங்கள் வாகனம் எங்கள் பாதுகாப்பு.